குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி தான் இது. மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? இந்த நான்காம் இடத்திலே இந்த குரு பகவானுடைய பிரவேசம், நான்காம் இடத்திலே உச்சம் பெறுகிறார் இந்த குரு பகவான். ஒன்பது குடையவர் நான்காம் வீட்டில் உச்சம் பெறுகிறார் என்பதால் என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கிறோம். எல்லாம் அந்த நேரம் தான் சார். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். விரயத்தை பார்ப்பதால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி தான் இது. அடுத்த வருடம் மே மாதம் நடக்க வேண்டிய குரு பெயர்ச்சி ஒரு முன்னூட்டமாக இந்த அக்டோபர் மாதமே நடக்கிறது. ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அக்டோபர் மாதம் ஆரம்பித்த குரு பெயர்ச்சி டிசம்பரோட ஃபர்ஸ்ட் வீக்லலாம் திரும்ப குரு ரிட்டர்ன் பேக் டு மிதுன ராசிக்கே வந்துடுறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு சென்ற குரு மீண்டும் மிதுனத்துக்கே வந்து விடுகிறார். இருந்தாலும் இந்த ஒரு மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த பொசிஷனுக்கு கடகத்திற்கு செல்லுகிறது. இதுல என்ன ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னா, கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த ஒரு மாதம் நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, குரு பகவானுடைய உச்ச பலன்களை அனு அனுபவிப்பீர்கள். அதனுடைய அவருடைய அருளாசியை கிடைக்கப் பெறுவீர்கள். ரெண்டு கூடையவனா பணம் கொட்டும், அஞ்சு கூடையவனா குழந்தை, ஏழு கூடையவனா திருமணம். நீங்க எந்த உங்க ராசிக்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியோ அந்த பலன் double the time, triple the time உங்களுக்கு கிடைக்க போகிறது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பரா இருக்க போறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மேஷராசிக்கு குரு யாருங்க? குரு ஒன்பது மற்றும் பனிரெண்டு குடையவர். இவர் உச்சம் பெற்று நான்காம் வீட்டிற்கு வருகிறார். இந்த நான்காம் வீட்டு அப்படிங்கிறது என்ன? இந்த மேஷராசிக்கு நான்காம் வீடுனா என்ன அப்படின்னா, வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, சொத்து, இதெல்லாம் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திலே இந்த குரு பகவானுடைய பிரவேசம், நான்காம் இடத்திலே உச்சம் பெறுகிறார் இந்த குரு பகவான். ஒன்பது குடையவர் நான்காம் வீட்டில் உச்சம் பெறுகிறார் என்பதால் என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கிறோம்.
பாக்யாதிபதி ஒன்பதாம் இடம் என்பவர் அதிர்ஷ்டத்துக்குரியவர். அதிர்ஷ்டத்துக்குரியவர் நான்காம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அப்ப என்ன ஆகும்? செய்கிற தொழிலிலே திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படுகிறது. திடீர் மாற்றங்கள், அடி தூள் பண்ண போறீங்க. உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது, நீங்க தான் ஃபர்ஸ்ட். நான்காம் இடத்திலே ஒன்பது கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உயர் பதவி என்பது கிடைக்கிறது. அடுத்த டீம் லீடர் நீங்க தான் சார். காது படவே பேசுவாங்க, அடுத்த டீம் லீடர் நீங்க தான். இப்பயே ஃபிக்ஸ் ஆயிடும். இந்த ஒன் மந்த்லயே அதுக்கான ஏற்பாடுகள் நகர்ந்துரும். அதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்துரும் அல்லது நகர்ந்துரும். இதுக்கு முன்னாடி உங்க பாஸ் இருந்தார், அவருக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபரோ ப்ரொமோஷனோ ஏதோ ஒன்று, நீங்க அந்த சீட்டு தான் என்பது கன்ஃபார்ம் ஆகிடும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் சார், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் ஹெட் ஆகணும்னு எனக்கு ரொம்ப நாள் கனவு. கவலைப்படாதீங்க, இனிமேல் நீங்கள் தான் டிபார்ட்மெண்ட் ஹெட். ஒன்பது கூடியவர் நான்காம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது கௌரவம் என்பது கிடைக்கிறது. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். நீங்க தான் எங்க போனாலும் உங்களுக்குரிய தகுதியும் அங்கீகாரமும் கிடைக்கிறது. உங்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவரை கூப்பிடுங்க சார், அவர் வந்தா எல்லாம் சரியாயிடும். அவர் எங்க போனாருன்னு பாருங்க. இந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளவு பிரச்சனைக்கு இருக்க காரணம்னா அவர் இல்லை என்று உங்கள் காதுபடவே பேசுவாங்க. உலகத்திலே நண்பர்களே, நம்மளை நம்பி ஒரு பொறுப்பு கெடு கொடுக்கறது கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அந்த நேரத்துல நம்மளை தேடி அந்த பொறுப்பு நீங்க தான் இதை பண்ணணும், உங்க ப்ராஜெக்ட் உங்களோட தான் என்று கொடுப்பது. நான்காம் இடம் என்பது உயர் கல்வி. நிறைய பேர் ஜெர்மனில் போய் படிக்கணும், ரஷ்யாவில் போய் படிக்கணும், அமெரிக்காவில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. சார் படித்தா நான் வந்து ஆக்ஸ்போர்ட்டில் தான் படிப்பேன், கேம்பிரிட்ஜில் தான் படிப்பேன். எத்தனை பெரிய விஷயம். அது ரொம்ப எளிமையாக சாத்தியமாகிறது, ரொம்ப எளிமையாக சாத்தியமாகிறது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அந்த விஷயம் நடந்துருது. உலகத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் கனவு சார், எனக்கு சாதாரணமாக கிடைச்சிருச்சு. அங்கே போனதுக்கப்புறம் அந்தந்த லெவல் ப்ரமோஷன்ஸ், அந்தந்த லெவல் கேம்பஸ் இன்டர்வியூ, அந்தந்த லெவல். சார் எங்கள் தெருவில் ஒருத்தர் பரணின்னு ஒரு பையன் இருந்தான் சார். எங்கள் ஊர் தண்ணீர் பள்ளி குளித்தலையில் பரணின்னு ஒரு பையன் இருந்தான். சாதாரண பையன், இங்கே தான் சும்மா சுற்றிட்டு இருந்தான், டவுசர் போட்டு சுற்றிட்டு இருந்த சின்ன பையன். திடீர்னு பார்த்தா, அண்ணே எனக்கு வேலை கிடைச்சிருச்சுனே. அப்படியா, என்னப்பா எங்கே வேலை கிடைச்சி? கூகுளில் வேலை கிடைச்சிருக்குனே. கூகுள்லையா? அப்படியா, எவ்வளோப்பா சம்பளம்? அண்ணே சம்பளங்கிறது வருஷத்துக்கு கணக்கு தானே சொல்லுவாங்க. Sixty five lakhs to seventy lakhs சொல்கிறாங்களே வருஷம். என்னப்பா சொல்கிற, ஒரு கோடிக்கு முப்பது லட்சம் கம்மி, அவ்வளோதானா? அவ்வளோதான். அப்போ மாசாந்திர கணக்கு போட்டால் ஏழு லட்சம். ஏ அப்பா என்னப்பா இது, மாதம் மாதம் பர்சனல் லோன் போட்டால் கூட மூணு லட்சம் தான் கொடுமா.
வாழ்க்கை ஒரு நொடியில் மாறுகிறது. இந்த எல்லாம் வல்ல இந்த சரஸ்வதி இங்கே ஞானாம்பிகை இருக்கிறாளே, இந்த சரஸ்வதி மனசு வச்சுட்டான்னா ஒரு நிமிடத்தில் வாழ்க்கையை மாத்திடுவா. அறிவு மட்டும்தான் நண்பர்களே உங்களை அடுத்த படிநிலைக்கு அழைத்து செல்லும். மேஷராசிக்காரர்கள் நான்காம் இடத்துல உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்கிறது. தாயாரின் உடல்நிலை முக்கியமா அம்மா வழி சொத்துக்களுக்காக, சார் எங்க அம்மாவோட சொத்து இருக்கு, அது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது சார், அதுக்காக ரொம்ப ட்ரை பண்றேன், அது கிடைச்சிருச்சுன்னா என் லைஃபே சரியான சார். உங்களுக்கெல்லாம் கவலையப்படாதீங்க, இரநூறு பர்சன்ட் அம்மாவோட சொத்துக்கள் கிடைத்திரும். அம்மா வழி சொத்துக்கள், அவங்க எங்கள் அம்மா ஆட்கள், எங்கள் அம்மாவுக்கு கூட பிறந்த மாமா எல்லாரும் சேர்ந்து அந்த சொத்தை எனக்கு கிடைக்க விடாமல் பண்ணுறாங்க சார். கவலையப்படாதீங்க. குரு பகவான் உச்சம் பெற்று முதல் பார்வையாக நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயுசு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆயுசு பிரச்சனை சரியாகுது, அசட்ஸ் எல்லாம் வரப்போகிறது. இந்த ஒரு மாதத்துல சொத்து வாங்க போறீங்க சார், சொத்து வாங்க போறீங்க, வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாசல் வாங்கணும், எல்லாம் வாங்குவீங்க. தொழிலை பார்க்குறீங்க, குரு பகவான் தொழிலை பார்க்குறார். தொழிலை பார்க்கும்போது என்ன ஆகுது? தொழில் பிரமாதமா தொழில் பிச்சுக்கிட்டு போகுது. தொழில் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு சரியான ஒரு நாள் மட்டும் கிடைக்கல, இந்த ஒரு மாதம் ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க சும்மா இருந்தா கூட கூட்டு போய் வாங்க வாங்கன்னு சொல்லி கடையை வச்சு கொடுத்துருவாங்க. என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு, நான் பாட்டுக்கு சும்மா தான் இருந்தேன், யாரோ வந்தாங்க, யாரோ ஒரு ஐடியாலஜி சொன்னாங்க, யாரோ இன்வெஸ்ட் பண்ணாங்க, இன்னைக்கு நானும் ஒரு முதலாளி. ஒரு சார் வாழ்க்கை உங்களை முடிவு பண்ணிருச்சுன்னா ஒரு மாசம்லாம் அந்த வாழ்க்கைக்கு ரொம்ப அதிகம். உடனடியா நாளைக்கே மாற்றி நாளைக்கு போய் பார்ப்பீங்க, அடுத்த வாரத்தில் நீங்கள் தான் ஒர்க்கிங் பார்ட்னர், நாங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னர், ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, டக்கு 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 டக்குன்னு நடந்துரும். எல்லாம் அந்த நேரம் தான் சார். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். விரயத்தை பார்ப்பதால் விரயங்கள் என்பது இல்லாமல் போகிறது. விரயமே இருக்காது, விரயமே இருக்காது, விரயங்கள் எல்லாம் சரியாக போகிறது. மீனராசியின் மேலே குரு பகவான் பார்வைப்படுகிறார். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல எது உங்களுக்கு விரயம் என்று நீங்கள் வாழ்க்கையில நீங்க இதெல்லாம் வேஸ்ட் ஆச்சு போயிட்டு இருக்கு சார், ஒரு மாசம் நான் நானும் எவ்வளவோ சேமிக்கிறேன்னு நினைக்கிறேன், என்னால முடியவே இல்லை. கவலைப்படாதீங்க. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக மாறுகிறது. ஒரு செலவு நம்ம பண்றோம், அந்த செலவு உருப்படியான செலவா தண்ட செலவா முடிவு பண்றது யாரு? குரு பகவான். ஆக மேஷராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், அசட்ஸ் எல்லாம் சேரப்போகிறது, உயர்கல்வி உயர் பதவி கிடைக்கப்படுக கிடைக்கப்படுகிறது. குரு பகவானுடைய பொன்னான அருளாலே, பொன்னார் மேனியனுடைய அருளாலே அடுத்த லெவல் ப்ரமோஷன் என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. அப்புறம் என்னங்க கலக்க போறீங்க.
குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா ஆறு அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஆறு அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவர்க்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.